வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் ஒன் பிஹெச்கே நியூ கவசை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டி பிரிவு பக்கத்தில் கோட்டை பிரிவில் அமைஞ்சிருக்குதுங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் முந்நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க லேண்ட் ஏரியா ஒன்றரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அறநூறுங்க இந்த வீடு சவுத் ஃபேசிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்பொழுது இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்பொருள் இருக்குதுங்க போர்வில் இருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை முப்பது லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழேக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ